கடலோர கவிதைகள் என்ற படத்தின் மூலமாக tamil சினிமாவில் அறிமுகமான நடிகை rekha தான் சினிமா துறைக்கு வந்ததால் சொந்த வாழ்க்கையில் எவ்வாறு பாதிக்கப்பட்டேன் என்பதை மனம் திறந்து கூறியுள்ளார். குன்னூரில் இருக்கும்போது சின்ன வயதில் நிறைய சினிமா ஷூட்டிங் நடக்கும். ஆனால் எங்க அப்பா அதை பார்ப்பதற்கு அனுமதித்ததில்லை. ஒரு நாள் எனக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வந்தபோது என் அப்பா அதை ஏற்கவில்லை. அம்மாவின் துணையுடன் நான் அடம் பிடித்து சினிமாவில் நடிக்க வந்தேன். நடிக்க வந்ததால் என் அப்பா ஒரு வருடம் என்னிடம் பேசாமல் இருந்தார். நான் நடித்த கடலோர கவிதைகள் படத்தை பார்த்தவர் அதன் பிறகு நான் நடித்த எந்த படத்தையும் பார்க்கவில்லை. கடைசி வரை சினிமா விஷயங்களை என்னுடன் பேசியதில்லை. ஆனால் எனக்கு நல்லபடியாக திருமணம் செய்து வைத்தார். என் மகள் மீது அன்பாக இருந்தார். ஆனால் இப்போது தோன்றுகிறது, நாமாவது பேசியிருக்கலாமே என்று. நான் நடிப்பதில் உங்களுக்கு விருப்பம் இல்லையா என்று கேட்டிருக்கலாம். நான் சினிமா துறைக்கு வராமல் இருந்திருந்தால் என் அப்பாவின் அன்பு எனக்கு நிறைய கிடைத்திருக்கும். வெளி உலகத்தில் புகழோடு இருக்கும் பலருக்கு சொந்த வீட்டில் மரியாதை கிடையாது. அப்படித்தான் எங்கள் வீட்டிலும் சினிமா பிரபலமாக இருந்தாலும் என் மீது மரியாதை கிடையாது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு என் அப்பா வேளாங்கண்ணிக்கு சென்று வந்தவர் திடீரென்று தவறிவிட்டார். அவரின் மறைவு என் வாழ்க்கையே திசை திருப்பிவிட்டது. கடைசி வரை என் சம்பாத்தியத்தில் ஒரு ரூபாய் கூட என் அப்பா வாங்கியது கிடையாது, செலவு செய்ததும் கிடையாது. அவர் மறைந்த பிறகு சென்னை கீழ்ப்பாக்கத்தில் அவருக்கு ஒரு கல்லறை அமைத்து பராமரித்து வருகிறேன். நான் மறைந்த பிறகு.